ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம விஜய் வீட்டுக்கு வந்ததுமே நம்ம சாரதா விஜயோட கையை பிடிச்சிக்கிட்டு, ரொம்ப நன்றி தம்பி, நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக அந்த வீடு எங்களுக்கு திரும்ப கிடைச்சிருக்காது, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிடுறாங்க, அழுகுறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, அத்தை நான் உங்கள் பையனாக இருக்க போய் தானே இப்படி ஒரு விஷயத்த உங்களுக்கு பண்ணியிருக்கேன், நீங்கள் கஷ்டப்படக்கூடாது, எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் உங்களுக்கு இப்படி ஒரு விஷயத்த செஞ்சுருக்கேன், இப்போ மட்டும் இல்லை எப்போவுமே உங்களை நான் சந்தோஷமாக பார்த்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே சாரதா இருந்துட்டு, தம்பி நீங்கள் இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையாக வரத்துக்கு நாங்கள் எல்லாருமே கொடுத்து வச்சிருக்கணும் தம்பி, நீங்கள் இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்து எங்களுக்கு வீட்டை மீட்டு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. காவேரிக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே கங்கா இருந்துட்டு, அம்மா போதும் நிறுத்துமா, திரும்பவும் புராணத்தை எடுத்துக்கிட்டியா, ஏன் மூணு பேரும் தானே ஒன்றா போயிட்டு தானே அவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணாங்க, ஏதோ விஜய் மட்டும் தான் எல்லா விஷயத்தையும் பண்ணி ஒருத்தரே போராடி அந்த வீட்டை மீட்டு கொடுத்த மாதிரி பேசுகிறேன். இங்கே பாருங்கள் விஜய், நான் உங்ககிட்ட நேரடியாகவே சொல்கிறேன், மறைமுகமாக சொல்லணுன்ட்டு நான் நினைக்கல, நேரடியாகவே சொல்கிறேன். தயவு செஞ்சு நீங்கள் ஏதாவது இப்படி ஒரு கிறுக்குத்தனமான வேலையை செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னா என் புருஷனை கூட்டிகிட்டு போகாதீங்க, என் புருஷனுக்கு நீங்கள் பிரச்சனையை கொண்டு வரணும்னு நினைக்காதீங்க, அந்த வீடு கிடைக்காமலே கூட போகட்டுமே, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது, ஏன்னா என் புருஷனுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன கங்கா இப்படி பேசுகிறீங்க, இது உங்கள் வீடு தானே, உங்கள் வீடு திரும்ப உங்களுக்கு கிடைக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் எல்லாரும் செஞ்சு இந்த ரிஸ்க் எடுத்து பசுபதி கிட்ட இருந்து அந்த டாக்குமெண்ட்டை மீட்டு கொண்டு வந்தோம். ஆனால் நீங்கள் என்னடனா அந்த வீட்டுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரியே பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க விஜய், தேவையில்லாமல் அது இதுன்னு எதுவும் பேசாதீங்க. நீங்கள் ஏதாவது இப்படி கடத்தல், திருடு, கொள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இது ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா என் புருஷனை நீங்கள் கூப்பிடாதீங்க, எங்களை தயவு செஞ்சு விட்டுருங்க, நாங்கள் நிம்மதியான வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறோம். இப்போது நீங்கள் எல்லாரும் சேர்ந்து போயிட்டு அந்த பசுபதியோட பையனை கடத்தி டாக்குமெண்ட்டை வாங்கியாச்சு, இதோட அந்த பசுபதி நின்றுவான்னு நினைக்கிறீங்களா? இதை விட அதிகமாக இது வரைக்கும் நமக்கு கொடுத்துருந்த தொந்தரவை விட பல மடங்கு அதிகமாக நமக்கு கொடுக்க போகிறான். இப்போது என் புருஷனுக்கு மட்டும் அந்த பசுபதியால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களை நான் யாரையுமே சும்மா விட மாட்டேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா வந்து நம்ம விஜயை வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. விஜய்க்குமே ஒரு மாதிரி ஆயிடுது. நம்ம சாரதா இருந்துட்டு, கங்கா நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை கங்கா, அந்த தம்பி நம்ம குடும்பத்துக்காக ஒரு நல்லது செஞ்சிருக்கு, அதை உன்னால் பாராட்ட முடியல அப்படின்னா எதுவும் அந்த தம்பியை திட்டவும் செய்யாத, ஒழுங்கு மரியாதையை உள்ளே போடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவை திட்டி உள்ளே அனுப்பி விட்டுறாங்க. இப்போது நம்ம சாரதா இருந்துட்டு, தம்பி நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க தம்பி, ஏதோ கங்கா இது குமரன் தம்பி ஃபோனை எடுக்கவே இல்லையா, அந்த கோவத்தில் அப்படி கத்திக்கிட்டு இருக்கா, அதெல்லாம் நீங்கள் பெருசாக மனசில் எடுத்துக்காதீங்க தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே விஜய் இருந்துட்டு, சரிங்க அத்தை, எல்லாமே உங்களுக்காக நான் பொறுத்துக்கிறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் போயிடுறாங்க. எங்க நம்ம ரூம்குள்ளே விஜயும் காவேரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. காவேரி சொல்கிறாங்க, ஏங்க நம்ம இந்த வீட்டில் ரொம்ப நாளைக்கு இருக்கிறது சரிப்படாதுன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கங்காக்கா என் மேலே கோவப்பட்டுக்கிட்டே இருக்குது. என் மேலே கோவப்பட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஆனால் உங்களை ஏதாவது சொல்லிட்டா எனக்கு மனசு கஷ்டமாயிடுங்க. இன்னைக்கு கூட உங்களை எப்படியெல்லாம் கங்காக்கா பேசிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரு காவேரி, அதெல்லாம் நான் ஒரு பெருசாகவே நினச்சிக்கவே இல்லை. எல்லாமே அத்தைக்காக நான் போனால் போட்டுன்னு விட்டுட்டு போயிடுறேன். அத்தை சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நான் இப்படி ஒரு விஷயத்த செஞ்சேன். கங்கா பேசுனதை எதுவுமே நான் மனசில் வச்சுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நீங்கள் அப்படி சாதாரணமாக எடுத்துகிட்டு போயிட்டீங்க. ஆனால் என்னால் அப்படி இருக்க முடியாதுங்க. உங்களுக்கு இங்கே மரியாதை இல்லை, நம்ம வேற எங்கேயாவது இது போயிடலாமா, தனி கொடுத்தனும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, தனி கொடுத்தணுன்ற பேச்சுக்கு இடமே கிடையாது. நான் அத்தை கூட சந்தோஷமாக இருக்கணும், என் அம்மாவோட பாசத்தை அத்தை கிட்ட இருந்து நான் வாங்கிக்கணும்னு நினைக்கிறேன், தயவு செஞ்சு அதில் நீ தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சைலண்ட் ஆயிடுறாங்க. இப்போ காவேரியுமே திரும்ப எதுவுமே பேசலை. சரி நம்ம இது இப்படியே விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சைடு இங்கே கங்கா பயங்கர கோவத்தில் இருக்காங்க. குமரன் வந்து போகிறாங்க. கங்கா, எதுக்காக விஜயை முகத்தில் அடித்த மாதிரி பேசுகிறேன்? அவர் நம்ம குடும்பத்துக்காக நல்லது செஞ்சுருக்காரு, அதை கூட கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காம நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டேன். அவர் மனசு எவ்வளோ பாடுபட்டிருக்கோம், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க, அவர் மனசு கஷ்டப்படணும்னு மட்டும் யோசிக்கிறீங்களே, நான் எவ்வளோ நேரமாக உங்களுக்கு கால் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கால் அட்டன் பண்ணி ஏதாவது இங்கே இருக்கேன் இல்லை இப்படி அப்படின்னு ஏதாவது சொல்ல வேண்டியது தானே. அப்போல்லாம் ஃபோன் பண்ணால் சட்டான்னு இருப்பீங்க. இப்போது என் கூட கூட பேசுகிறீங்க, ஃபோன் பண்ணால் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேங்கிறீங்க. விஜய் கூட சேர்ந்து தானே உங்களுக்கு இப்படி ஒரு தெனாவட்டான புத்தி வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கங்கா, ஏன் கங்கா இப்படிலாம் பேசுகிற? நான் அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லியிருந்தா நீ பதட்டப்படுவ அப்படின்றதுக்காக தான் நான் விஷயத்தவே மறைச்சேன். ஏன் கங்கா இப்படியெல்லாம் பேசி எல்லார் மனசையும் கஷ்டப்படுத்துகிற? அப்படி பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க, நான் அப்படி தான் பண்ணுவேன். இங்கே பாருங்க, இதுக்கப்புறம் என் பேச்சை மீறி வேறு ஏதாவது நீங்கள் செஞ்சிட்டீங்க அவ்வளோதான், அந்த விஜய் கூட நீங்கள் பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன கங்கா இப்படிலாம் சொன்னால் எப்படி? விஜய் என்கிட்ட பேச வந்தார் அப்படின்னா நான் பேசாமல் முகத்தை திருப்பிக்கிட்டு போனேன் அப்படின்னா அவருக்கு ரொம்ப கஷ்டமாகும்ல. அவர் ரொம்ப நல்லவர் கங்கா, அதை ஏன் நீ புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்க? ஆமாம், முன்னாடியெல்லாம் விஜய்னா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமா வாழணும்னு சொல்லிட்டு எத்தனையோ டைம் என்கிட்ட சொல்லியிருக்கியே, ஆனால் இப்போ திடீர்னு உனக்கு என்னாச்சு கங்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே கங்கா இருந்துட்டு, இங்கே பாருங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் விஜய் கூட பேசுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதே சமயம் அம்மா விஜய் விஜய்னு சொல்லி தூக்கி தலைமையில கொண்டாடிக்கிட்டு இருக்கு, அவரு தான் பெரிய இதாக நினச்சிக்கிட்டு இருக்கு, அது மட்டும் நடக்கவே கூடாது. நீங்களும் இந்த வீட்டில் ஒஸ்தி தான் அப்படின்றத காட்டணும், உங்களுக்கான மரியாதையும் இங்கே கிடைக்கணுங்க. விஜயை மட்டும் மரியாதையை நடத்துகிறாங்க, ஆனால் உங்களுக்கு வேலை மட்டும் தானே சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியோ இல்லை வேறு எது மாதிரியானா இங்கே நடக்குதா என்ன? இங்கே பாருங்க, உங்களுக்கான மரியாதை கரெக்டாக கிடைக்கணும், அதுக்காக மட்டும் தான் நான் இப்போ போராடிக்கிட்டு இருக்கேன். நான் சொல்கிற பேச்சை கேட்கல அப்படின்னா நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏ கங்கா, வாய் மேலே போட்டேன்னு வச்சுக்கோ, எதுக்காக இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நீ சொல்கிறத நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் வந்து சொல்லவும் கங்கா இருந்துட்டு இங்கே பாருங்கள், உங்கள் வார்த்தையில எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு சத்தியம் பண்ணுங்க விஜய் கூட நீங்கள் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்குறாங்க. இங்கே வேற வழியே இல்லாமல் குமரனுமே சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா வந்து விஜய்க்கு பிடிச்ச மாதிரி ஸ்வீட்டு பலகாரம்ன்ட்டு எல்லாமே தடபடலாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே கூப்பிட்டு அதை வந்து ஸ்வீட்ஸ் எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துட்டு, அம்மா இது எல்லாத்தையுமே நீ வீட்டிலே செஞ்சியாம்மா, அது மட்டும் இல்லாமல் நீ செஞ்சுக்கிற டிஷ் எல்லாமே இந்த ஸ்வீட்ஸ் எல்லாமே விஜய்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், பார்த்து பார்த்து செஞ்சுருக்க போல அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாடி காவேரி, விஜய் தம்பிக்கிட்ட நான் முன்னாடியே கேட்டு வச்சுருக்கேன், என்னென்ன பிடிக்கும் எது எது பிடிக்காதுன்னு சொல்லிட்டு எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவேரி இருந்துட்டு வேற லெவல் நீ விஜய்க்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே பண்ணியிருக்க, விஜய் நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுக்காக தான் அம்மா பார்த்து பார்த்து சமைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் கங்காக்கு பயங்கரமாக கோவம் வருது. அந்த இடத்துல கேட்குறாங்க சாரதாவை, ஏமா இந்த வீட்டில் குமரன் மாமாக்கு பிடிச்ச மாதிரி எதுவுமே நடக்காதா, சாப்பிட்ற சாப்பாடு கூட விஜய்க்கு பிடிச்ச மாதிரி தான் நடக்கணுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஏ கங்கா கோச்சிக்காதடி, நான் குமரன் தம்பிக்கு பிடிச்ச மாதிரி தான் செஞ்சுருக்கேன் அங்கே பார் அப்படின்னு சொல்லிட்டு குமரனுக்கு பிடிச்சதையுமே செஞ்சுருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம கங்கா வந்து சாரதா கிட்ட கேட்டிருப்பாங்க. அதனால தான் எந்த சண்டையும் வந்துடக்கூடாது, யாரோட மனசுக்கும் கஷ்டம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக குமரனுக்கு பிடிச்ச மாதிரியும் விஜய்க்கு பிடிச்ச மாதிரியும் ஸ்வீட்ஸு பலகாரம் சாப்பாடுன்னு சொல்லிட்டு வெரைட்டி வெரைட்டியாக சமைச்சிருக்காங்க. இப்போ எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டு முடிச்சு தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் இங்கே நம்ம சாரதா சீக்கிரமாகவே எழுந்து விஜய்க்கு காஃபி போட்டு கொடுக்குறாங்க. இங்கே நம்ம கங்கா எல்லாருமே எந்திரிச்சிடுறாங்க. குமரனுமே ஏன் கங்கா நீ விஜய் கூட என்ன பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்க, அவராக வந்து பேசினார் அப்படின்னா நான் எப்படி கங்கா பேசாமல் இருக்க முடியும், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது கங்கா அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே பாருங்க நான் சொன்னது சொன்னது தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு குமரன் பிரதர் நம்ம வாக்கிங் போயிட்டு வரலாம் வாங்க பிரதர் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். இங்கே நம்ம குமரன் பேசவே மாட்டேங்கிறாங்க, திரும்பி உட்காந்துக்கிறாங்க. உடனே திரும்ப திரும்பவும் நம்ம விஜய் கூப்பிடவும் குமரன் எதுவுமே பேசாமல் உட்காந்துருக்காங்க. காவேரி இருந்துட்டு, ஏமாமா விஜய் கூப்பிட்றது உங்களுக்கு காதில் விழுகுதா, அவர் அத்தனை டைம் உங்களை வாக்கிங் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, ஒன்று வரேன் வரலன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பதில் சொல்லலாம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நம்ம குமரன் இருந்துட்டு அது வந்துமா ஒரு பக்கம் காது வலிக்குது, அதான் காது கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன மாமா கதை விடுறீங்க, இவ்வளோ நேரமாக விஜய் உங்களை கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு, அது உங்கள் காதில் விழலை, இப்போ நான் பேசுனது மட்டும் உங்களுக்கு காதில் விழுந்துருச்சா, என்ன மாமா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நம்ம கங்கா இருந்துட்டு, ஏ காவேரி அதான் அவருக்கு காது வலின்னு சொல்லி சொல்கிறாருல, தேவையில்லாமல் நீ எதுக்காக சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க, அவருக்கே உடம்பு முடியல, நீ போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, குமரன் நீங்கள் வரீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அது வந்து அப்படின்னு பேச வராங்க குமரன் இருந்துட்டு. உடனே கங்கா முறைக்கிறாங்க. உடனே குமரன் பேசாமல் சைலண்ட் ஆயிடுறாங்க. எங்கள் விஜய்க்கு ஒன்றுமே புரியல.
குமரன், நான் உங்ககிட்ட தான் பேசுகிறேன், ஆனால் நீங்கள் கங்காவை பார்த்து ஒரு மாதிரி பம்புறீங்களே, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் கங்கா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே நடக்கிறதெல்லாம் நீங்கள் எதுக்காக வாட்ச் பண்ணுறீங்க, சீ இப்படியெல்லாம் கேவலமாக நடந்துப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவேரி இருந்துட்டு, அக்கா என்னக்கா பேசுகிற நீ, அவர் என்ன புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே அப்படி என்ன நீங்கள் சீக்ரெட்டாக நடந்துக்கிட்டீங்க, என்ன ஹாலில் தானே உட்காந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் என்ன தனியாக ரூம்குள்ளே இருக்கிறப்போ அவர் வந்து ஏதாவது பார்த்தாரா, சில செஞ்சாரா, பேசினாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி பாயிண்ட்டாக பேசுகிறாங்க. இங்கே கங்கா இருந்துட்டு, இங்கே பாருடி, தேவையில்லாமல் உன் புருஷனுக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு நீ வராத, இங்கே பாருங்க விஜய், அவர் உங்கள் கூட பேச மாட்டார், உங்கள் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் தான் அவர்கிட்ட சத்தியம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே விஜய்க்கு ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுது. காவேரியுமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்க, நான் என்ன தப்பு பண்ணேன், எதுக்காக அவரை என் கூட பேச வேண்டாம்னு சொல்லியிருக்கீங்க, அதுவும் சத்தியம் வாங்கியிருக்கீங்க, அந்த அளவுக்கு நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி விஜய் கேட்கவும், ஆமாங்க உங்கள் கூட அவர் பேசுறது எனக்கு பிடிக்கல, உங்களவே எனக்கு பிடிக்கல, சொல்லப்போனால் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறதுமே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போதான் நம்ம விஜய்க்கு புரிய வருது, காவேரி எதுக்காக தனி கொடுத்தனம் போகலான்னு சொல்லிட்டா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இப்போ காவேரி, ஏன்க்கா எதுக்காக அவரை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறீங்க, அவர் இந்த வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல தானே, சரி நாங்கள் கிளம்பிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு கங்கா, சண்டை போடாத, நான் பேசிக்கிறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட வந்து, இங்கே பாருங்க கங்கா, உங்களுக்கு நாங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்கல அப்படின்ற விஷயம் எனக்கு இப்போ தெரிஞ்சு போச்சு, இனிமேல் நான் இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட உங்களை கஷ்டப்படுத்தின்னு இருக்கணுன்றது எனக்கு எதுவும் இல்லை, நான் கிளம்பிடுறேன், நான் கிளம்பிட்டேன் அப்படின்னா நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்களா, அதுவே போதும் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்கிறாங்க. ரொம்பவே மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணுறாங்க, கங்கா இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே சாரதா இருந்துட்டு, ஏ கங்கா என்னடி என்ன பேசிக்கிட்டு இருக்க, தம்பிக்கிட்ட இப்படி தான் பேசுறதா, தம்பி அவ ஏதோ புத்தி கெட்டத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கா தம்பி, அதெல்லாம் நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காவேரியோ, இங்கே பாருமா, அக்கா எத்தனை டைம் தான் புத்தி கெட்டத்தனமாக பேசிக்கிட்டு இருப்பா, எப்போ பாரு விஜய் முகத்தில் அடிக்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கா, அவருக்கு அதான் அவளுக்கு சொல்லிட்டாலே அவளுக்கு இந்த வீட்டில் விஜய் இருக்கிறது பிடிக்கலன்னு சொல்லிட்டு இனிமேல் நாங்கள் இங்கே இருக்க போகிறதில்லம்மா, அவளே சந்தோஷமாக இருக்கட்டும், இப்போல்லாம் அக்காவோட நடவடிக்கை எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கங்காவுக்குமே கோவம் வருது, பேச வராங்க. உடனே சாரதா இருந்துட்டு, கங்கா நீ இனி இதுக்கப்புறம் நீ ஒரு வார்த்தை கூட பேசாத கங்கா, போதும், நீ பேசின வரைக்கும் போதும், அந்த விஜய் தம்பிக்கு ரொம்பவே மனசு உடஞ்சி போயிடுச்சு, அவர் எதுவுமே சண்டை கூட போடாமல் இங்கேருந்து போகிறேன்னு சொல்லியிருக்காரு, அவர் இருந்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்தது, அவரை நீ வீட்டை விட்டு அனுப்பணும்னு நினச்சிட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. விஜய் திங்ஸ் எல்லாம் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே சாரதா கிட்ட, அத்தை தயவு செஞ்சு நீங்கள் யாரும் சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்றாங்க. ஐயோ தம்பி கையை கீழே இறக்குங்க தம்பி, எதுக்காக நீங்கள் கையை தான் எடுத்து கும்பிட்டு பெரிய பெரிய விஷயமெல்லாம் பண்ணுறீங்க, வேண்டாம் தம்பி, நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது தான் எனக்கு விருப்பம், ஆனால் நீங்கள் இந்த வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டீங்க, இந்த கங்காவில் தான் எல்லாமே, கங்காவில் தான் எல்லா பிரச்சனையும் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கங்காவை பார்த்து முறைக்கிறாங்க.
கங்கா இருந்துட்டு என் மனசுக்கு பட்டு தான் நான் சொன்னேன், நான் யாரையும் கஷ்டப்படுத்தணுன்றதுக்காகலாம் சொல்லலை, எனக்கு என்ன தோணுச்சோ அதை தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு லூசு மாதிரி பேசுகிறாங்க. நம்ம குமரனுக்குமே பயங்கரமாக கோவம் வந்து இங்கே கங்காவை பல்லார்னு ஒரு அற விட்டுறாங்க. நானும் பொறுமையாக இருந்தேன், இதுக்கப்புறமும் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது கங்கா, என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க, அப்படியே ஒருத்தரை சடான்னு வார்த்தையால் கொண்டுடக்கூடாது, வார்த்தையால் கஷ்டப்படுத்தக்கூடாது, அது உனக்கு தெரியும் தானே, தெரிஞ்சிருந்தும் ஏன் விஜயை இப்படி இவ்வளோ ஒரு மாதிரி அசிங்கப்படுத்தி பேசுகிற, அவர் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை இன்சல்ட் பண்ணுற, சி இப்படி பேசுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல கங்கா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிடுறாங்க. எங்கள் கங்கா இருந்துட்டு என்னங்க அவங்களுக்காக என்னவே நீங்கள் கை ஓங்குறீங்களா, ஓ அப்போது என்னை விட அவங்க தான் உங்களுக்கு முக்கியமாக போயிட்டாங்களா, சரிங்க இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு யாருக்குமே என் மேலே அக்கறையே இல்லை, நான் வேண்டாதவ உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே நிவனும் யமுனாவும் வரவும் என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு யமுனா கங்கா கிட்ட கேட்கவும் கங்கா வந்து நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. உடனே யமுனா இருந்துட்டு காவேரி கிட்ட சண்டைக்கு போகிறாங்க. அக்கா நீ என் வாழ்க்கை விஷயத்துலையும் விளையாடுற, கங்கா அக்காவோட அதாவது அக்காவோட வாழ்க்கையிலையும் விளையாடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடவும் காவேரி இருந்துட்டு ஏ யமுனா என்னடி அக்கா தான் கொஞ்ச நாளாக லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு, நீயும் பைத்தியம் மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்க, ஓ அக்கா லூசு நான் பைத்தியமா, நீ தான் எங்கள் எல்லாரையுமே பைத்தியம் லூசு ஆக்குனது, என்னுடைய வாழ்க்கையை அபகரிக்கணும்னு நினச்சேன், அக்காவுக்கும் குமரன் மாமாவுக்கும் இந்த வீட்டில் உள்ள மரியாதையை எடுக்கணும்னு நினச்ச, இப்படி கூட பிறந்த தங்கச்சிங்களுக்கு நீ துரோகம் தானே பண்ணுற, நீ என்னைக்கு எங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா வந்து ஒரு மாதிரி பேசவும் நிவனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏ யமுனா என்னை அவமானப்படுத்துறதுக்காக தான் நீங்கள் கூட்டிகிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் நம்ம நிவன் வந்து வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இப்போது சாரதா இருந்துட்டு எதுக்காகடி அக்கா தங்கச்சிங்க இப்படி 3 பேரும் அடிச்சுக்கிறீங்க, 3 பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருப்பீங்கன்னு பார்த்தா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஆளுக்கு ஒரு திசையில் போகிறீங்களேடி அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இப்போது விஜய் இருந்துட்டு அத்தை நீங்கள் அழுகாதீங்க அத்தை, யாருக்கும் எங்களால் பிரச்சனை வேண்டாம், நாங்கள் கிளம்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் காவேரியும் வீட்டை விட்டு கிளம்பிடுறாங்க. இப்போது யமுனா இருந்துட்டு காவேரி கிட்ட யமுனா இருந்துட்டு கங்கா கிட்ட தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. அக்கா எப்படியோ காவேரி அக்காவும் விஜயுமே இந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டேன், இனிமேல் குமரன் மாமாவும் நீயும் இந்த வீட்டில் மரியாதையோட சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லி இங்கே யமுனா வந்து ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நிவன் வீட்டில் பயங்கரமாக கோவமாக இருக்கவும் அவங்க அம்மா வந்து நிவன் என்னாச்சுப்பா இப்போ தானே வீட்டை விட்டு போனேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அது வந்துமா என்ன பண்ணுறது, அந்த யமுனாவால் தான் எனக்கு டென்ஷனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடா நீ அப்போவும் அந்த குடும்பத்தை தான் நம்புகிற, அந்த குடும்பத்துக்காக தான் நீ வரிஞ்சு கட்டிக்கிட்டு போகிற, இப்போது அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருந்தது, நீ ராகவ எதுக்காக கடத்தி கொண்டு போயிட்டு அண்ணங்கிட்ட இருந்த டாக்குமெண்ட்டை வாங்கி அந்த காவேரியோட குடும்பத்துக்கிட்ட கொடுத்த, ஏண்டா உனக்கு ஏதாவது பைத்தியம் இது பிடிச்சிருக்கா, அண்ணன் என்னமோ பண்ணிட்டு போகுது, நீ எதுக்காக அதில் அந்த விஷயத்துலலாம் தலையிடுற, ராகவ எதுக்காக கடத்தின, அண்ணன் என்ன திட்டுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் ஏம்மா நீயும் ஒரு பக்கம் எனக்கு கடுப்பை கிளப்புற, நான் நல்லது தான் செஞ்சுருக்கேன், யாருக்குமே கெடுதல் செய்யலை, கெடுதல் நினைக்கல, நீயும் அப்படி நினையுமா, தயவு செஞ்சு அந்த பசுபதி பக்கம் மட்டும் பேசவே பேசாத, அவனை பார்த்தாவே எனக்கு ஆகலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. டேய் கோவப்படாதடா, என்னதான் இருந்தாலும் நீ ராகவை கடத்திருக்க கூடாது, அது தப்பு தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அம்மா அதெல்லாம் தப்பு கிடையாது, என்னை ஆளை விடுங்க, அங்கே போனால் அந்த யமுனா, இங்கே வந்தால் நீங்கள், எனக்கு வீட்டுக்கு வர்றதுக்கே சுத்தமாக பிடிக்கவே பிடிக்கலம்மா, நான் எங்கேயாவது போய் செத்து தொலைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நிவன் வீட்டை விட்டு கிளம்பிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே பசுபதி, அன்பரசு, அஜய், ராகினி, ராகவ்னு சொல்லிட்டு எல்லாருமே மீட்டிங் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அன்பரசு இருந்துட்டு, என்ன சம்மந்தி இந்த விஜய், குமரன், நிவன் இவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு உங்களை இப்படியெல்லாம் அலக்கடிச்சிருக்காங்க, ராகவை கடத்தி பெரிய சம்பவமே பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம் சம்மந்தி, அவங்களை ஏதாவது பண்ணணும் அன்பரசு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கவும் எங்கள் அன்பரசு ஒரு ஐடியா சொல்கிறாங்க. எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு சம்மந்தி, சொல்லவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், சொல்லுங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து காவேரி இப்போ கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லவும், இதை கேட்டதுமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க பசுபதி. என்ன அன்பரசு என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் இந்த காவேரி கர்ப்பமாக தான் இருக்கா, அவங்களுக்கு பெரிய இடியை நீங்கள் இறக்கணும் அப்படின்னா அந்த காவேரியோட கருவை இல்லாமல் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இங்கே அன்பரசு சொல்கிறாங்க. அன்பரசு சொன்னதுமே இங்கே பசுபதிக்கு நல்ல ஐடியா கிடச்சிச்சு. அன்பரசு நீங்கள் சொன்ன மாதிரி அந்த காவேரியோட குழந்தைய இல்லாமல் பண்ணிட்டோம் அப்படின்னா விஜயும் காவேரியும் வாழ்க்கை ஃபுல்லாக அந்த குழந்தைய நினச்சி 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 வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, அவனுக்கு இதுதான் சரியான அடியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பசுபதிக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்குது. இப்போது அன்பரசுக்குமே பயங்கர சந்தோஷம். மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, எப்படியோ நம்ம நினச்ச மாதிரி காவேரியோட குழந்தைய அழிக்க சொல்லிட்டோம், கண்டிப்பாக இந்த பசுபதி இந்த காவேரியோட குழந்தைய அழிச்சிடுவான், அதுக்கப்புறம் காவேரி என்னதான் நினச்சாலுமே திரும்பவும் விஜயோட சொத்துக்கு வாரிசு கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதே சமயம் விஜயும் காவேரியும் திரும்ப வீட்டுக்கும் வரவும் முடியாது அப்படின்ற மாதிரி யோசிச்சு தான் இப்போ பசுபதி கிட்ட இப்படி ஒரு பிளானை அன்பரசு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போது ராகினியுமே அப்பா அந்த காவேரி கர்ப்பமாக இருக்காளா, எனக்கு பயங்கர டென்ஷனாக இருக்குப்பா, எப்படியாவது அந்த குழந்தைய இல்லாமல் பண்ணிடுங்க, அவள் சந்தோஷமாக இருக்குவா, இப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குவா, இப்போ வீட்டோட டாக்குமெண்ட்டும் கிடைச்சாச்சு, ராகவை கடத்தி அவ்வளோ ஒரு கஷ்டப்படுத்துனாங்க, உங்களையுமே அலைய விட்டாங்க, இப்போது காவேரியுமே கர்ப்பமாக இருக்கா, இப்படி சந்தோஷத்தை மேலே சந்தோஷம் அவளுக்கு, இதெல்லாம் என்னால் கண்டிப்பாக பார்க்கவும் முடியாது, அவள் சந்தோஷமாக இருக்கிறத காதால் யார் சொல்லியும் கேட்கவும் முடியாது, தயவு செஞ்சு ஏதாவது பண்ணுங்கப்பா, சீக்கிரமாகவே பண்ணுங்க, அவள் எப்பவுமே அழுதுகிட்டே இருக்கணும், அழுது அழுது புலம்பிக்கிட்டே இருக்கணும், அந்த மாதிரி அவள் வாழ்க்கையோட சுச்சுவேஷனை நம்ம மாற்றி அமைக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து சொல்கிறாங்க. ராகவுமே ஆமாப்பா ஆமாம், அவங்க 3 பேருமா சேர்ந்து என்னை பட்டாத அவஸ்தைப்பட வச்சுட்டாங்க. அவங்களுக்கு யாரையும் சும்மா விடக்கூடாதுப்பா, முக்கியமாக அந்த விஜயோட குழந்தைய இல்லாமல் பண்ணிடணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகவுமே சொல்கிறாங்க. பசுபதி இருந்துட்டு 2 பேரும் கவலைப்படாதீங்க, காரியத்தை கச்சிதமாக செஞ்சு முடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம தாத்தாவும் பாட்டியும் உட்காண்ட்ருக்காங்க. பாட்டி வந்து தாத்தா கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க நான் செஞ்சது ரொம்ப மிக மிகப்பெரிய தப்புங்க. காவேரி கிட்ட போயிட்டு நான் டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போடுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்க கூடாது. அப்படி சொன்னதுனால தானே விஜய் நம்மளை விட்டு இந்த வீட்டை விட்டுட்டு போயிட்டான். அவன் இல்லாமல் இந்த வீடே வெறிச்சோடி போய் கிடக்குதுங்க. போயிட்டு கூப்பிட்டாலுமே அவன் வரமாட்டேங்கிறான். என்னைக்கு தாங்க விஜயோட மனசு மாறி அவன் இங்கே வந்து காவேரி குழந்தை குட்டின்னு சொல்லிட்டு எல்லாருக்கூடயும் சந்தோஷமாக வாழ்கிறது, அது என்னைக்குங்க நம்ம பார்க்குறது? ஒருவேளை நம்ம பார்க்காமவே கண்ணை மூடிடுவோமோ அப்படின்ற மாதிரி பயங்கரமாக நம்ம பாட்டியம்மா வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போதான் ராதா வராங்க. அம்மா விஜயை நினச்சி அழுதுகிட்டு இருக்காதம்மா, அவனுக்கு கோபம் இருக்கிற வரைக்கும் தான் அவன் அங்கே இருப்பான். கோபம் தணிஞ்சதும் கண்டிப்பாக உங்களை பார்க்கறதுக்காக வந்துடுவான். அதே சமயம் இங்கே தான் இருப்பான். நீ அவனவே நினச்சி கவலைப்படாதம்மா, வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ராதா வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. தாத்தா இருந்துட்டு, நான் அப்போவே சொன்னேன் விஜய்க்கு தெரியாமல் எந்த விஷயத்தையும் பண்ணாத, பின்னாடி பெரிய பிரச்சனையாக அதை வந்து கொண்டு வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த அளவுக்கு விஜய் வீட்டை விட்டு கிளம்புவான்ற அளவுக்கு பிரச்சனை நடக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல கல்யாணி. எல்லாமே நீயே பண்ணிட்ட, இப்போது அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறதால ஒரு பிரயோஜனமும் இல்லை கல்யாணி. ஏதோ காலங்கடந்த வயசில் நம்ம பாட்டுக்கு ஏதோ இருக்கிறத சாப்பிட்டு போக வேண்டியதுதான். விஜயை நம்ம போய் கூப்பிட்டாலும் காலிலே விழுந்தாலும் அவன் வரப்போகிறது கிடையாது. நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான் கல்யாணி அப்படின்னு சொல்லி சொல்லவும் கல்யாணிக்கு பயங்கரமாக அழுகு வந்துக்கிட்டே இருக்குது. ஏங்க நம்ம திரும்பவும் போயிட்டு விஜயை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு பார்க்கலாமாங்க? அவன் கண்டிப்பாக மனசு மாறி வர்றதுக்குமே நிறைய வாய்ப்பு இருக்கு இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே தாத்தா இருந்துட்டு, எனக்கு என்னமோ அப்படி கூப்பிட்றதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஏன்னா அவன் வரமாட்டான்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க நீங்கள் விஜய்க்கு கால் பண்ணுங்க, விஜய் கூட பேசணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா சொல்கிறாங்க. இப்போது தாத்தாவுமே விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. இப்போது விஜயும் நம்ம காவேரியும் வீடு இல்லாமல் நடு தெருவில் நின்றுக்கிட்டு இருக்காங்க, எங்கே போகிறதுன்னு தெரியாமல். இப்போது விஜய் வந்து காவேரி கிட்ட சொல்கிறாங்க, தாத்தா கால் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை காவேரி, நான் அட்டன் பண்ணி பேசினேன் அப்படின்னா கண்டிப்பாக நடந்தது எல்லாத்தையுமே அவர்கிட்ட நான் சொல்லிடுவேன், அவருக்குமே இது மனசு கஷ்டமாக தான் இருக்கும், நீ ஏதாவது பேசி சமாளித்து ஃபோனை வச்சுடு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட கொடுக்குறாங்க. காவேரி அட்டன் பண்ணி சொல்லுங்கள் தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நல்லா இருக்கியாம்மா காவேரி, குழந்தை நல்லா இருக்குல்ல, ஸ்கேனுக்கெல்லாம் அடிக்கடிக்கு போயிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ தாத்தா, நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு விஷயமே எனக்கு ஞாபகம் வருது. ஆமாம் தாத்தா, ஸ்கேனு நாளைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா, போயிட்டு ஹாஸ்பிட்டலில் செக்கப்பு போ, அடிக்கடிக்கு நல்லா டேப்லெட் அவங்க சொல்கிறதெல்லாம் சாப்பிடு, நல்லா ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிடுமா, ஆரோக்கியமாக குழந்தைய பார்த்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்கிறாங்க. சரிங்க தாத்தா, நல்லா இருக்குல்லம்மா நீ அப்படின்னு சொல்லி கேட்கவும், நல்லா இருக்கேன் தாத்தா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, பாட்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா விஜய் கிட்ட கொடுமா ஃபோனை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏங்க தாத்தா உங்ககிட்ட பேசுகிறாராம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏய் காவேரி நீ ஏதாவது பேச. இல்லைங்க உங்கள் கூட பேசாமல் கண்டிப்பாக தாத்தா ஃபோனை வைக்க போகிறதில்ல, நீங்கள் பேசிட்டு ரெண்டு வார்த்தை அப்படியே வச்சுடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே ஃபோனை கொடுக்குறாங்க. சொல்லுங்கள் தாத்தா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், நாங்கள் ஏதோ அப்படி இருக்கோம்ப்பா, நீ இல்லாமல் இந்த வீடே வீடாக இல்லைப்பா. எங்கள் பாருப்பா விஜய், திரும்பவும் ஒரு வாட்டி உன்கிட்ட சொல்கிறேன், நீ நம்ம வீட்டுக்கே வந்துருப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம விஜய் இருந்துட்டு கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. சரி கொஞ்ச நாள் வரைக்கும் தாத்தா வீட்டில் இருப்போம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா சடான்னு எங்கேயுமே வீடு கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் காவேரியுமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, லாட்ஜ் அங்கே இங்கேன்னு எங்கேயுமே தங்க வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிக்கிறாங்க. உடனே சடானு சரி தாத்தா நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம விஜய் தாத்தாவால் இதை ஏற்றுக்கவே முடியல, பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா பிடிவாதமாக இருந்த விஜய் சடான் எப்படி மாறினா அப்படின்றத தான் யோசிக்கிறாங்க. உடனே கல்யாணி கிட்ட, கல்யாணி விஜய் நம்ம வீட்டுக்கே வந்துடுறானா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் கல்யாணி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ஏங்க என்னங்க சொல்கிறீங்க, என்னை ஏமாத்தலை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை கல்யாணி நான் உண்மையை தான் சொல்கிறேன், விஜய் தான் பேசுகிறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே கொடுங்க ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை அதாவது ஹலோன்னு சொல்லி பேசவும், விஜய் என்னப்பா சொன்ன, நீ நம்ம வீட்டுக்கு திரும்ப வரியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் பாட்டி வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா நீ வருவேன்னு சொல்லிட்டு நான் வாசலவே பார்த்துக்கிட்டு இருப்பேன், சீக்கிரமாக வந்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தாவும் பாட்டியும் வாசலுக்கு வெளியே உட்காந்துருக்காங்க. இப்போது நம்ம காவேரி இருந்துட்டு, என்னங்க திடீர்னு அங்கே போகிறேன்னு சொல்லி முடிவு எடுத்துட்டீங்க, இனிமேல் நம்ம அங்கே தான் இருக்க போகிறோமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை காவேரி, கொஞ்ச நாள் வரைக்கும் நம்ம வீடு வெளியில் பார்க்குறேன், நான் வீடு கிடைக்கிற வரைக்கும் அங்கே இருப்போம், அதுக்கப்புறம் வீடு மாதிரி வந்துடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது ரெண்டு பேருமே தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகிறாங்க. விஜயை பார்த்ததுமே நம்ம காவேரியும் சரி நம்ம தாத்தாவும் பாட்டியும் விஜயை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. விஜய் நீ இல்லாமல் இங்கே எப்படி எப்படியோ இருந்துச்சுப்பா, என்னமோ நரகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது, இப்போதான்ப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, வாப்பா உள்ளே வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. நம்ம பாட்டி உடனே ஜூஸ் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க, குடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயுமே ஜூஸ் குடிக்கிறாங்க. என்னப்பா திடுதிப்புன்னு எப்படியோ முடிவை மாற்றிக்கிட்ட, இனிமேல் இங்கே தான் இருப்ப, திரும்ப எங்கேயும் போக மாட்டேன்ல எங்களை விட்டுட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே விஜய் எதுவுமே சொல்ல முடியல அவங்களால. சரிங்க பாட்டி அதெல்லாம் அப்புறம் பார்த்துப்போம், எதுக்காக அதுவே பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே தாத்தா இருந்துட்டு, சரி கல்யாணி அதான் விஜய் திரும்ப வந்துட்டான்ல, எதுக்காக அதெல்லாம் பேசிக்கிட்டு, வேண்டாம் விடு, நல்ல நேரத்தில் நல்ல விஷயத்த மட்டும் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் கண்டிப்பாக விஜய் வந்து வேறு வீட்டுக்கு போகிறதா தான் முடிவு எடுத்திருக்காங்க. அது வரைக்கும் தான் தாத்தா பாட்டி வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்காங்க. அதே முடிவு மாறி அதாவது மாறுறதுக்குமே நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம விஜயும் காவேரியும் தாத்தா பாட்டி வீட்டிலேயே இருக்கணும், தாத்தா பாட்டி கூட சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. ரெட் கலர் ஹார்ட்டை தட்டி விட்டு போங்க. Thank you.